தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆறாம் மெசேஜிலும் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையிலே அந்திக்கிறிஸ்துவின் முதல் மூன்று ஆண்டில் புறஜாதி சபை எப்படி மீட்கப்படுகிறது என்றும், அந்திக்கிறிஸ்துவின் பின் மூன்று ஆண்டில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் யூதர்கள் எவ்விதம் மீட்கப்படுவார்கள் என்பதையும் வேதவசனத்தின் வெளிச்சத்திலே பார்ப்போம். அதாவது தானியேல் தீர்க்கதரிசி அந்த உலகத்தின் முடிவிலே ஏழு ஆண்டு என்ன நடக்கும் என்று சொல்லி தீர்க்க தரிசன வசனத்தை இப்பொழுது பார்ப்போம். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே படிக்கிறேன். அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பொழுது பலியும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குறவன் மேல் தீர் மட்டும் சொரியும். அதாவது ஒரு வாரம் உலகத்தின் முடிவிலே ஏழு வருடங்கள் ஒரு வாரமாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் என்று சொல்கிறது அந்திக்கிறிஸ்து. அதாவது யூதர்களோடு சமாதான உடன்படிக்கை பண்ணி ஆலய அவர்களுக்கு ஆலயத்தை கட்டி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த உடன்படிக்கையின் பாதி சென்ற பொழுது ஏழு வருடத்திலே முதல் மூன்று ஆண்டு சென்ற பொழுது உடன்படிக்கை முறித்து ஆலயத்திலே விக்கிரகத்தை வைத்து நானே தேவன் என்று சொல்லி அங்கே பாழாக்கும் அருவருப்பாகி விக்கிரகத்தை ஸ்தாபிப்பான் என்று சொல்லி இங்கே எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே கடைசி ஏழு வருடங்கள் ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் மூன்று ஆண்டு என்றும் பின் மூன்று ஆண்டு என்றும் பிரிக்கப்பட்டிருக்கிறதை இந்த பார்க்கிறோம். ஆகவே முதல் மூன்று ஆண்டு புறஜாதிகளுக்கு மீட்பும் பின் மூன்று ஆண்டு யூதர்களுக்கு மீட்புமாக இருக்கிறது என்று சொல்லி அறிய முடிகிறது. அதே தானியேல் தீர்க்கதரிசி பன்னெண்டாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் நாம் படிக்கும் பொழுது, உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரியபதியாகிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றியது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகி அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கு நித்திய நிந்தைக்கு இகழ்ச்சிக்கு விழித்து எழுந்திருப்பார்கள் என்று அந்தி கிறிஸ்து காலத்தை குறித்து அந்த ஏழு வருஷ ஆட்சி காலத்திலே மிகாவேல் எழும்புவான் என்று சொல்லி, அந்த சமயத்திலே மிகாவேல் என்று சொன்னால் அந்தி கிறிஸ்து எதிராக நின்று ஊழியத்தை நிறைவேற்றுகிற ஊழியக்காரரை குறிக்கிறது. அப்பொழுது பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகி அநேகர் நித்திய ஜீவனுக்கென்று எழுந்திருப்பார்கள் என்றும், உன் ஜனத்தின் புத்திரர் இஸ்ரவேல் ஜனத்தில் பன்னிரண்டு கோத்திரத்திலே ஒரு கோத்திரத்திற்கு பன்னிரெண்டாயிரம் வீதம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி இந்த புஸ்தகம் முத்திரிக்கப்பட்ட புஸ்தகம் தானியேல் பதினொன்றாம் அதிகாரம். இது முத்திரை போடு, கடைசி மட்டும் முத்திரை போடு என்று சொல்லி எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த உயிரோடு இருக்கிறவர்கள் மீட்கப்படுகிறதும் மரித்தவர்கள் எழுந்திருக்கிறதும் ஆச்சரியமான காரியம், இதுவரைக்கும் சம்பவித்திராத ஆச்சரியமான காரியம். இது எப்பொழுது சம்பவிக்கும் என்று சொல்லி கேட்கும் பொழுது பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே கா ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும் செல்லும் என்றும் பரிசுத்த ஜனத்தின் வல்லமை சிதறடித்தல் முடிவு பெறும் பொழுது இவைகள் சம்பவிக்கும் என்று சொல்லி, அதாவது முதல் மூன்றே ஆண்டிலே புறஜாதி சபை மீட்கப்படுகிறதை குறித்து இங்கே தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து யூதர்கள் மீட்கப்படுகிறதை குறித்து தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூணு வசனங்களிலே பாலாக்கு அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து நாள் செல்லும், அதாவது பின்மூன்றே ஆண்டு பின்மூன்றே ஆண்டு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து நாள் செல்லும் பொழுது, அப்படியாகவே அங்கே தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டபடி முதல் மூன்றே பின் மூன்றே ரெண்டாக பிரிக்க அதே ரட்சிப்பு இங்கே முத்திரை போடப்பட்ட புஸ்தகமாக தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே இங்கே முதல் மூன்றே ஆண்டு ரட்சிப்பு புறஜாதிகளுக்கும் பின் மூன்றே ஆண்டு ரட்சிப்பு யூதர்களுக்கும் என்று சொல்லி இங்கே தீர்க்க தரிசனமாக தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இதனுடைய சம்பவம், இந்த ரட்சிப்பு நிறைவேறுகிற சம்பவம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே முத்திரை முத்திரை உடைக்கப்பட்டு ஆட்டுக்குட்டியான முத்திரைகளை உடைத்து அதை முதல் மூன்று ஆண்டு பின் மூன்று ஆண்டு சம்பவங்களாக ரட்சிப்பாக ரட்சிப்பாக நிறைவேற்றி அந்த ஏழு ஆண்டு முடியும் பொழுது மத்திய ஆகாயத்திலே கடைசி காலம் திணிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டுலேயும் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினஞ்சு முதல் பதினேழு வசனத்திலேயும் நாம் பார்க்கிறோம். இங்கே முதல் மூன்று ஆண்டு ரட்சிப்பு குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே நான் படிக்கிறேன்.
அன்றி ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழ் சந்திரனும் அவள் சிரசின் மேல் பன்னிரண்டு நட்சத்திரம் உள்ள கிரீடம் இருந்தன. அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவம் அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள். அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலையின் மேல் ஏழு முடிகளையுடைய சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது. இங்கே தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே அங்கே சபையின் ஊழியமும் அந்தி கிறிஸ்துவும் இருக்கிறதை பார்க்கிறோம். இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனத்திலே இங்கே ஒன்றாம் வசனத்திலே எடுத்துக்கொள்ளப்படுகிற மணவாட்டியாகிய சபையும் மூன்றாம் வசனத்திலே அந்தி கிறிஸ்துவும் இருக்கிறது இங்கே பார்க்கிறோம். இந்த சபை வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின்படி படிக்கிறேன். ஸ்திரியானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் போசிக்கப்படத்தக்கதாக வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப போசிக்கப்படும்படியாக முதல் மூன்றை ஆண்டு இறுதியிலே பறந்து போய் பின் மூன்றை ஆண்டு வனாந்தரத்தில் உள்ள தன்னிடத்திலே போசிக்கப்படும்படியாக பறந்து போகிறாள். அப்ப இங்கே முதல் மூன்றை ஆண்டு இறுதியிலே பறந்து போகிறாள் அந்த ஸ்திரியானவள். பின் மூன்றை ஆண்டு மறைவிடத்திலே ஒலிவமலையின் அடிவாரத்தில் இருக்கிற மறைவு மறைவிடத்திலே அவள் வைத்து போசிக்கப்படுகிறாள். ஆகவே முதல் மூன்று ஆண்டு இறுதியிலே நடக்கிற ரட்சிப்பு அது புறஜாதி சபைக்குரியது. அவள் புறஜாதி சபை அந்தி கிறிஸ்துவை ஜெயித்து வனாந்தரத்திற்கு பர மகிமை அடைந்து பறந்து சென்று விடுகிறாள். இப்பொழுது முதல் பார்ட் முதல் மூன்று ஆண்டு ரட்சிப்பு புறஜாதிகளுக்கு முடிந்து விட்டது. பின் மூன்று ஆண்டு ரட்சிப்பு, அதாவது பின் மூன்று ஆண்டு ரட்சிப்பு வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அதாவது முத்திரை போடப்படுகிறார்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிக்கிறேன். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்தருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். இந்த முத்திரை போடப்படுகிறது என்னது? அதாவது புறஜாதி சபை பரிசுத்தாவினாலே முத்திரை போடப்பட்டு மகிமையடைந்து மறைவு மகிமையடைந்து மர்வமடைந்து வனாந்தரத்துக்கு பறந்து சென்றால், இந்த இஸ்ரவேலர்கள் சகல ஜனங்களிலே ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் கோத்திரத்துக்கு பன்னிரெண்டாயிரம் பேர் வைத்து மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் திட்டம் பண்ணி அவர்களை தம்முடைய தூதரை அனுப்பி முத்திரை போட பண்ணுகிறார் முதலாவது. பின்பு அவர்களை முத்திரை போடப்பட்டவர்களை மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நீங்கள் பாழாக்கும் அருவருப்பு நீங்கள் நிற்கத்தகாத இடத்திலே நிற்க காணும் பொழுது மலைகளுக்கு ஓடி போகுங்கள் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன பிரகாரமாக இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் வனாந்திரத்திற்கு ஓடி போகிறார்கள் என்று சொல்லி ஓடி போய் ரட்சிப்பை அடைந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்களை ஓடி போக பண்ணுகிறதற்கு என்று சொல்லி அங்கே ரெண்டு ஊழியக்காரர்கள் வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே, என்னுடைய ரெண்டு சாட்சிகளை ரெட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களோ ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்கள், இரண்டு விளக்கு தண்டுகள் அவர்களே. இவர்கள்தான் இந்த அந்திக்கிறிஸ்துவ முதல் மூன்று ஆண்டிலே ஏற்றுக்கொண்டிருந்த இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை முத்திரை போடப்பட்டவர்களை அவர்கள் ரட்சிப்புக்கு என்று சொல்லி தேவனால் கொடுக்கப்பட்ட வசனங்களை எல்லாம் அவர்களுக்கு எடுத்து கூறி அந்திக்கிறிஸ்துவின் பின் மூன்று ஆண்டிலே இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மீட்கிறதற்கு என்று சொல்லி ஊழியம் செய்கிற ரெண்டு ஊழியக்காரர்களை நாம் பார்க்கிறோம். இந்த ஊழியக்காரர்களுடைய ஊழியம் செய்கிறதுனாலே சகரியா பதினாலாம் சகரியா பதினாலாம் அதிகாரத்திலே, சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்திலே அவர்கள் ஓடி போகிறார்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். சகரியா பதினாலாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்களை பார்க்கிறேன், படிக்கிறேன். அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கிலே எருசலேமுக்கு எதிராக இருக்கிற ஒலிவமலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடுமையத்திலே கிழக்கு மேற்கா எதிராக பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி வடபாகத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். அப்பொழுது என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாய் ஓடி போவீர்கள். மலைகளின் பள்ளத்தாக்கு ஆத்சால் மட்டும் போகும். நீங்கள் யூதேயாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களிலே பூமி அதிர்ச்சிக்கு தப்பி ஓடி போனது போல் ஓடி போவீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவர்களுடைய எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது, மத்தியாயத்தில் வரும்பொழுது புறஜாதி சபை மாத்திரமல்ல, யூதர்களிலே ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் உயிரோடு மீட்கப்பட்டு மத்தியாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆயிரம் வருஷ ஆட்சிக்கு இறங்கி வரும்பொழுது இந்த யூதர்கள் இறங்கி வர வேண்டும். ஆகவேதான் அவர்களை ஏற்கனவே முதல் மூன்று ஆண்டு முடிவிலே வனாந்தரத்திற்கு பறந்து போய் ஆத்சாலே காத்து கொண்டிருக்கிற, அதாவது ஒலிமலையத்தின் ஒலிவமலையின் மலை இரண்டாக பிளந்து செல்லுகிற அந்த ஆத்சாலே காத்து கொண்டிருக்கிற அந்த மணவாட்டியாகிய சபையோடு, முதல் மூன்று ஆண்டிலே சென்று சேர்ந்த சபையோடு இந்த பதினாறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களிலே சொல்லப்பட்டபடி மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து ஓடிப்போங்கள் என்று சொன்னபடி இங்கே சகரியா தீர்க்கதரிசியும் சொல்லி இருக்கிறபடியாக வெளிப்படுத்தின விசேஷத்திலே சம்பவமாக முத்திரை போடப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்து சொன்னபடியாக அந்த ஒலிவமலை பிளந்த பொழுது அதன் வழியாக ஓடி சென்று ஆசாலை அடைந்து கொள்கிறார்கள். இப்பொழுது இரு கூட்டத்தாரும் ஆசாலே ஒரு கூட்டத்தாராக இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் அங்கே இருக்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு கடைசி காலம் வரைக்கும் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்படுவோம், இப்படி ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு எப்பொழுதும் அவருடனே கூட இருப்போம் என்று சொல்கிற வசனம் நிறைவேறத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே முதல் மூன்று ஆண்டு ரட்சிப்பு, பின்பு பின் மூன்று ஆண்டு ரட்சிப்பு வெளிப்படுத்தின விசேஷத்திலே அது முத்திரை உடைக்கப்பட்டு ரட்சிப்பாக சம்பவமாக நிறைவேறி இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே இவர்கள் உயிரோடு எடுத்துக் கொள்ளப்படுகிறவர்களாக சேர்க்கப்படுகிறார்கள். மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். முதலாவது அந்த கடைசி நிமிஷத்திலே முதலாவது பாட்டிலே மரித்த பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். பின்பாட்டிலே இந்த இரண்டு கூட்டத்தாரும் எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்தேயத்திலே சேர்ந்து அப்படியே ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு கடைசி காலம் இருக்கும் பொழுது ஏழாம் தூதன் எக்காலம் ஊதினான், கிறிஸ்து உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கு அவருடைய கிறிஸ்துடைய ராஜ்யங்களாக மாறின. அவர் சதாகாலங்களில் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று சொல்லி இந்த ரெண்டு கூட்டத்தாரை மரித்தவர்களையும் உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்ட ரெண்டு கூட்டத்தாரோடு சேர்ந்து கர்த்தர் தம்முடைய எல்லா பரிசுத்தவான்களை வருவார் என்று சொல்லுகிற வசனம் நிறைவேறத்தக்கதாக வந்து ஆயிரம் வருஷ அரசாட்சியை பூமியிலேயே ஸ்தாபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை அந்தி கிறிஸ்துவின் காலத்திலே நடப்பிக்கிற ஊழியத்தின் மூலமாக முதல் மூன்று ஆண்டு பின் மூன்று ஆண்டு ஊழியத்தின் மூலமாக புறஜாதிகளும் யூதர்களும் ரட்சிக்கப்பட்டு மரித்தவருடைய உயிர்த்தெழுதலும் உண்டாகி இப்படியாக வேதாகமத்திலே இந்த ரட்சிப்பு பூர்ணப்பட்டு ஆயிரம் வருஷ ஆட்சி நடப்பிக்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியாக இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை இருக்கிறபடினாலே தானியேல் தீர்க்கதரிசி, சகரியா தீர்க்கதரிசி, அநேக தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட திருவசனங்கள் நிறைவேறுதலாக வெளிப்படுத்தின விசேஷத்திலே அது நிறைவேறும் பகுதியாக கொடுக்கப்பட்டு சம்பவமாக கொடுக்கப்பட்டு வெளிப்படுத்தின விசேஷத்தை நமக்கு கை கொள்ளும்படி எழுதி தந்து தேவன் அதை இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கைக்கொள்வர்கள் பாக்கியவான்கள், காலம் சமீபமாக இருக்கிறது, இதை சீக்கிரமாய் வருகிறேன் சொல்ற வசனத்தின்படியாக தீர்க்க தரிசன வசனங்களை கை கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லி தேவன் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.